ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்குமே வணக்கம். வர வர தமிழகத்தில் இந்த மொட்டை கடிதாசு அப்படிங்கிற மாதிரி இப்போ வந்து மொட்டை கடிதம் வந்து வைரல் ஆகிட்டு இருக்கு. அதாவது சமீபத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தமிழிசை அவர்களுக்கு வந்து நாடார் சங்கங்கள்லாம் திடீர்னு ஆதரவு அப்படின்னு போட்டு ஒரு போஸ்டர் வந்து ஒட்டியிருந்தாங்க. இது இணையதளம் முழுக்க வைரலாச்சு. என்னன்னா, கண்டிக்கிறோம் கண்டிக்கிறோம், நாடார் குல மகளான அன்பு சகோதரி தமிழிசை சவுந்தரராஜனை முன்னாள் கவர்னர் என்றும் பாராமல் பொது மேடையில் அமித்ஷா அவர்கள் அவமதித்து விட்டார். அதனால அவர் வந்து பொது மன்னிப்பு கேட்கணும், Annamalai அவர்களும் பொது மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு எச்சரிக்கிறோம் போட்டு நாடார் மகாஜன சங்கம் திருநெல்வேலி மாவட்டம் பொதுவாக மொட்டை கடிதாசு மாதிரி ஒரு மொட்டை போஸ்டர் வந்து போட்டு இணையதளத்தில் வைரலாக்கியிருந்தாங்க. ஆனால் இதை பற்றி விசாரித்து நாடார் சங்கங்கள் இது மாதிரி போஸ்டரை நாங்கள் வந்து அடிக்கவே இல்லை, எங்களுடைய பிரான்ச்சு அதாவது நாடார் சங்கங்கள் எங்கெங்க இருக்கோ எல்லா இடத்துலையும் விசாரிச்சுட்டோம், இது மாதிரி நாங்கள் வந்து அடிக்கவே இல்லை. பாஜகவில் நாடார்களையும் நாடார் உறுப்பினர்கள் தமிழிசை அவர்கள், பொன்னார் அவர்கள் போன்ற பல முக்கிய தலைவர்களாக உருவாக்கியிருக்காங்க. அவங்களுக்கு பெரிய உயர்ந்த இடத்துல வந்து வச்சிருக்காங்க பாஜக பாஜக தலைமை. அவங்களை எதிர்த்து நாங்கள் எப்படி போஸ்டர் ஒட்டுவோம், அவங்க மேலே எங்களுக்கு மதிய மரியாதை இருக்கு பாஜக மேலிடம் மேலே, அதனால நாங்கள்லாம் இது மாதிரி போஸ்டர் ஒட்டல அப்படின்னு நாடார் சங்கங்கள் வந்து தெரிவிச்சிருந்தாங்க. இந்த நிலையில தற்போது ஒரு போஸ்டர் வந்து திமுகவில் இஸ்லாமியர்களை ஓரங்கட்டும் திமுக அப்படின்னு போட்டு வன்மையாக கண்டிக்கிறோம் அப்படின்னு போட்டு அனைத்து இந்திய இஸ்லாமிய அனைத்து இஸ்லாமிய கூட்டமைப்பு தமிழ்நாடு போட்டிருக்காங்க. என்னன்னா, ஸ்டாலின் அரசை கண்டிக்கிறோம், இஸ்லாமியர்களுக்கான பிரதிநிதித்துவத்தை பறிக்கும் வண்ணம் தொடர்ந்து செயல்பட்டு வரும் ஸ்டாலின் அரசுக்கு அனைத்து இஸ்லாமிய கூட்டமைப்பின் சார்பாக கடுமையான கண்டனங்கள். கடந்த ஆண்டு ஆவடி நாசர் அவர்களின் அமைச்சர் பதவி பறிக்கப்பட்டதும், சமீபத்தில் செஞ்சி மஸ்தான் வகித்து வந்த பொறுப்பு அதாவது மாவட்ட செயலாளர் பொறுப்பு பறிக்கப்பட்டதும் திமுகவில் இஸ்லாமிய வெறுப்பு நிலவுவதாகவே பார்க்கப்படுகிறது. உடனடியாக இவர்கள் இருவருக்கும் பதவி வழங்காவிடில் கடுமையான போராட்டத்தை சந்திக்க நேரிடும் என எச்சரிக்கிறோம் அனைத்து இஸ்லாமிய கூட்டமைப்பு தமிழ்நாடு அப்படின்னு போட்டு இப்போ ஒரு போஸ்டர் வந்து வைரல் ஆயிட்டு இருக்கு. அதாவது தமிழிசைக்கு ஆதரவா நாடார் சங்கம் போஸ்டர் ஒட்டினாங்கன்னு சொன்ன போஸ்டரும் யார் ரெடி பண்ணாங்கன்னு தெரியல. இந்த திமுகவை கண்டிக்கிறோம் கண்டிக்கிறோம் அப்படின்னு போட்டு அனைத்து இஸ்லாமிய கூட்டமைப்புன்னு இப்போ ஒரு போஸ்டர் வைரல் ஆயிட்டு இருக்கு. இதுவும் யாரு வந்து ரெடி பண்ணாங்கன்னு தெரியல. ஆக மட்டும் மொட்டை கடிதாசு போல மொட்டை போஸ்டர் நல்லா வைரல் ஆயிட்டு இருக்கு. மாத்தி மாத்தி போஸ்டர் ரெடி பண்ணிக்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த போஸ்டரை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. ஏன்னா தொடர்ந்து இஸ்லாமியர்களும் கிறிஸ்துவர்களும் திமுகவை ஓட்டு அவங்களுடைய ஒரு ஓட்டு கூட சிதறாம திமுகவுக்கு வாக்களித்து கொண்டு வந்து வந்துட்டு இருக்காங்க. ஆனா திமுக வந்து இஸ்லாமியர்களுக்கு அந்த இஸ்லாமிய பிரதிநிதித்துவத்தை உள்ள ஒரு ரெண்டு அமைச்சர்களையும் பதவி நீக்கம் பண்ணியிருக்காங்க. அதாவது அமைச்சர் பொறுப்புலேருந்து ஒருத்தர் தூக்கியிருக்காங்க, மாவட்ட செயலாளர் பொறுப்புலேருந்து ஒருத்தர் தூக்கியிருக்காங்க. இது இஸ்லாமிய மக்கள் மத்தியில வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு வருத்தத்தையும் ஒரு ஏமாற்றத்தையும் தான் கொடுத்திருக்கு. இதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. Thank you friends.